இவையாவும் நமது கர்மா கரைவதற்கான அறிகுறிகளாகும். ரச்சனா வியூவர்ஸ் அனைவருக்கும் வணக்கம். நமக்கு இருக்கக்கூடிய கர்மாக்கள் யாவும் கரைவதற்குண்டான அறிகுறிகளை காகம் நமக்கு உணர்த்துமா? வாங்க, அதை பற்றி தான் இன்றைய பதிவில் நாம் பார்க்க உள்ளோம். நம் வாழ்க்கையில் karma குறைவதற்குண்டான அறிகுறிகளை முதலில் தெரிந்து கொள்வோம். இறைவனிடத்தில் நாம் வைக்கும் பக்தி அதிகமாக ஆக நமது karma குறைய துவங்கும். ஒரே நேரத்தில் ஒன்றுக்கும் மேற்பட்ட பிரச்சனைகள் நம்மை சூழ்ந்து கொள்வதும் இதற்கு ஒரு அறிகுறியே. இப்படிப்பட்ட ஒரு சூழ்நிலையில் நாம் கவனத்துடனும் மன தைரியத்துடனும் அதை கடந்து வந்துவிட்டோம் என்றால் அடுத்து வரும் காலங்களில் மன நிறைவான வாழ்க்கையை வாழவும், அதே சமயம் நாம் எதிர்கொள்ளும் எந்த ஒரு பிரச்சனையாக இருந்தாலும் கூட அதை மிக மிக எளிதில் சமாளித்து வந்துவிட முடியும். ஒரே நேரத்தில் பல பிரச்சனைகள் நம்மை சூழ்ந்து கொண்டிருக்கிறது என்றால் இவையாவும் நமது karma குறைவதற்குண்டான முதல் அறிகுறிகள் என்றுதான் சொல்ல வேண்டும். நாம் செய்த கர்மாக்கள் குறைய வேண்டும் என்பதற்காகவே கடவுள் ஒரே நேரத்தில் பல சோதனைகளை நமக்கு கொடுப்பார். இவைகளை மட்டும் நாம் சற்று பொறுமையாக கடந்து வந்துவிட்டோம் என்றால் அடுத்து வரும் காலங்கள் யாவும் நமக்கு பொற்காலங்களாகவே அமையும். அடுத்ததாக காகத்திற்கு உணவு வைப்பதன் மூலமாக எவ்வாறு நமது கர்மாக்கள் குறையும் என்று பார்ப்போம். சனி பகவானின் வாகனமானது காகம். நம் முன்னோர்கள் இந்த காகத்தின் ரூபத்தில் வந்து நாம் வைக்கும் உணவுகளை சாப்பிடுவதன் மூலமாகவும் நமது கர்மாக்கள் குறையும் என்பது நம்மவர்களின் அசைக்க முடியாத நம்பிக்கையாகும். காகத்திற்கு நாம் உணவு வைக்கும் பொழுது அந்த உணவை அது சாப்பிட வேண்டும். அதன் மூலம் நமது கர்மாக்கள் குறைய வேண்டும் என்றால் முதலில் எந்த இடத்தில் நீங்கள் காகத்திற்கு உணவு வைக்கப் போகிறீர்கள் என்று தெரிவு செய்து கொள்ளுங்கள். பிறகு எந்த நேரத்தில் உணவு வைக்கப் போகிறீர்கள் என்றும் முடிவு செய்து கொள்ளுங்கள். காரணம், காகத்திற்கு நாம் உணவு வைப்பதாக இருந்தால் முறையாக வைக்க வேண்டும். அப்படி முறையாக வைத்தோம் என்றால் மட்டுமே நாம் வைக்கும் உணவை காகம் பெற்றுச் செல்லும். காகத்திற்கு நாம் உணவு வைப்பதாக இருந்தால் காலை வேளையில் புதிதாக வடித்த பச்சரிசி சாதத்தில் தயிரோடு கருப்பு எள் சேர்த்து பிண்டமாக வைக்கலாம். அப்படி முன்னோர்களுக்கான படையலில் இருந்து காகத்திற்கு உணவு வைப்பதாக இருந்தால் மதியம் வைத்துவிட வேண்டும். இதுவே காகத்திற்கு உணவு வைப்பதற்குண்டான சரியான நேரமாகும். நாம் எந்த நேரத்தில் உணவு வைத்தாலும் காகம் வந்து அதை பெற்று செல்லும் என்பதற்காக கண்ட கண்ட நேரங்களிலெல்லாம் நாம் அதற்கு உணவு வைக்கக்கூடாது.
இதையும் தவிர்த்து உலர்ந்த திராட்சை மற்றும் பிஸ்கட் வகைகளையும் கூட நாம் காகத்திற்கு வைக்கலாம். இப்படியாக தினமும் நாம் காகத்திற்கு உணவு வைத்தோம் என்றால் கையில் நல்ல காசு பணத்தோடும் செல்வ செழிப்போடும் வாழக்கூடிய ஒரு வாழ்க்கையை நம்மாலும் வாழ முடியும். யாரொருவர் பண கஷ்டம் இல்லாமல் வாழ்கிறார்களோ அவர்கள் கண்டிப்பாக மன கஷ்டம் இல்லாமலும் வாழ்வர். நீங்கள் நிம்மதியான ஒரு வாழ்க்கையை வாழ்கிறீர்கள் என்று உணர்கிறீர்களா? அப்படி என்றால் உங்களின் கர்மாக்கள் யாவும் படிப்படியாக உங்களை விட்டு விலகி விட்டதற்கான அறிகுறிகளே இவையாவும். மனநிறைவான ஒரு வாழ்க்கையை எப்படி நாம் வாழ்வது என்று ஒரு சில குறிப்புகளை இன்று நாங்கள் உங்களுடன் பகிர்ந்து கொண்டோம். இன்றைய பதிவு உங்களுக்கு பயனானதாக இருக்குமாயின் எங்களுக்கும் மகிழ்ச்சி. மீண்டும் ஒரு பதிவில் உங்களை சந்திக்கிறோம். மறவாமல் அரா சேனலையும் சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள். நன்றி, வணக்கம்.